Hi viewers, welcome back to தகவல் களஞ்சியம். நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது ஆடி கிருத்திகை பூஜை முறை மற்றும் பூஜைக்கான பலன்கள் என்னென்னு தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் தகவல் களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிருங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் அப்படின்னாலே விசேஷங்கள் நிறைந்த மாதம்னே சொல்லலாங்க. அதில் வரக்கூடிய முக்கியமான ஒரு விசேஷம்தான் ஆடி கிருத்திகை விரதம். ஸோ இந்த தினம் அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு பூஜை செஞ்சோம் அப்படின்னா திருமண தடை நீங்கும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு கண்டிப்பாக வந்து சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். முக்கியமாக வந்து செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க வந்து இந்த பூஜை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற அந்த செவ்வாய் தோஷம் நீங்கும். செவ்வாய் தோஷம் இருக்கிறதால உங்களுக்கு என்னென்ன தடைகள் இருக்கோ எல்லாமே வந்து கண்டிப்பாக சரியாகுங்க. ஸோ இந்த தினம் அன்னைக்கு மூன்று வேளையுமே வந்து நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் பூஜை செஞ்சாலும் ஓகே, இல்லை அப்படின்னா வெறும் ஒரு வேளை இல்லைன்னா ரெண்டு வேளை அந்த மாதிரி கூட நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் பூஜை செய்யலாம். பூஜை செய்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்கிக்கோங்க. நைவேத்தியம் படைக்கிறதுக்காக சிம்பிளாக வந்து ஏதாச்சும் ஒரு பாயசம் அந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு வைங்க. வச்சுட்டு ரெண்டு நெய் தீபம் கண்டிப்பாக அன்றைக்கி ஏற்றணுங்க. ஆடி கிருத்திகை அன்னைக்கு நம்ம முருகருக்கு ஏற்றக்கூடிய தீபம் வந்து நெய் தீபம். நார்மலாக வந்து நம்ம எப்படி நம்ம காமாட்சி அம்மன் விளக்கோ இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற நார்மல் விளக்கில் எப்படி தீபம் ஏற்றுறோமோ, ஏற்றுனதுக்கு அப்புறமா நம்ம முருகருக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு விளக்கு ஏற்றணுங்க. அதுவும் நெய் தீபம் தான் ஏற்றணும். அப்புறமா வந்து நம்ம பூக்களெல்லாம் ஆல்ரெடி அலங்காரம்லாம் பண்ணியிருப்போம். அது போக வந்து ஃப்ரூட்ஸு நைவேத்தியம் படைக்கிறதுக்கு ஏதாவது வச்சுருப்போம் இல்லையா? ஸோ இதெல்லாம் வச்சு அன்னைக்கு ஒன் டைமாச்சும் வந்து கந்த சஷ்டி கவசத்தை ஃபுல்லுமே படிக்கணுங்க. ஸோ ஒன்று ஒரு லைன் கூட மிஸ் பண்ணாமல் ஒரே ஒரு டைம் நீங்கள் படித்தாலும் போதும். கந்த சஷ்டி கவசத்தை ஃபுல்லும் படிச்சிங்க அப்படின்னா அன்றைக்கி அவ்வளோ ஒரு பவர் இருக்குதுன்னே சொல்லலாம். அதாவது ஆடி கிருத்திகை அன்னைக்கு முருகருக்கு நெய் தீபம் ஏற்றி நம்ம கந்த சஷ்டி கவசம் படிக்கும்போது நம்மளோட வேண்டுதல் அனைத்துமே கண்டிப்பாக நிறைவேறும்னே சொல்லலாம். முக்கியமாக முருகர் அப்படின்னாலே வந்து குழந்தை கொடுக்கக்கூடிய தெய்வம்னே சொல்லுவோம் நம்ம. அதே மாதிரி அன்னைக்கு நம்ம குழந்தை இல்லாத தம்பதிகள் வந்து முருகருக்கு நெய் தீபம் ஏற்றி அன்னைக்கு பூஜை செஞ்சு நீங்கள் கந்தசஷ்டி கவசம் படிச்சீங்கன்னா நிச்சயமாக வந்து முருகப்பெருமான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பாங்க. ஸோ விரதம் வந்து என்னால் மூணு வேளையுமே இருக்க முடியாதுங்கிறவங்க அட்லீஸ்ட் அன்னைக்கு உப்பு காரம் சேர்க்காத மாதிரியான ஒரு ஃபுட்டை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அன்னைக்கு நீங்கள் பூஜை பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து நீங்கள் நினைத்த காரியம் கைகூடும்.